வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. Party பண்ண ஒரு நாட்டோட பிரைம் மினிஸ்டரை அந்த பதவியிலிருந்து தூக்கணும் அப்படின்ட்டு மிகப்பெரிய அளவுக்கு கூக்குரலை எதிர்கட்சிகளை எழுப்ப ஆரம்பிச்சிருக்கு. சம்பவம் நடந்த இடம் Finland. சம்பவத்துல சிக்கி இருக்கிறவங்க உலகத்தோட அழகிய பிரதமர்னு வர்ணிக்கப்படுறாங்களே sanna marin, அவங்க தான். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஃபின்லாந்தோட பிரைம் மினிஸ்டர் sanna marin, முப்பத்தி ஆறு வயசுங்க அவங்களுக்கு. இவங்க சமீபத்தில் ஒரு பார்ட்டி பண்ணியிருக்காங்க. அந்த பார்ட்டியில வீடியோ ரெக்கார்டை அங்கிருந்த நபர்கள் யாரோ பண்ணியிருக்காங்க. உங்களோட நண்பர்களை தான் கண்டிப்பாக இருந்திருக்க முடியும். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவங்க கிட்ட கேட்காம கொள்ளாம அதை வெளியிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அதை வீடியோ லீக் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா யார் வெளியிட்டாங்கன்னு இவங்களுக்கும் தெரியல, வெளியிட்ட நபரும் இப்போ வரைக்கும் ஓப்பனாக சொல்லலை. எதுக்கு வெளியிட்டிருக்காங்க, ஏன் வெளியிட்டிருக்காங்க, எந்த காரணத்தையும் சொல்லலை. அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த sanna marin இருக்காங்களே, எப்போவுமே நல்லா கோட் சூட்டை போட்டுக்கிட்டு கெத் கெத்தாக பேசுவாங்க பாருங்க உலக அரசியல், அதுவும் ரஷ்யா வர்சஸ் யுக்ரைன் கான்ஃப்ளிக்ட், இதை பற்றியும் பெருசாக பேசிக்கிட்டு இருப்பாங்க sanna marin. அப்பேற்பட்டவங்க செம டான்ஸுங்க, குத்தாட்டம் செம ஹெவியாக இருக்கும். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் உள்ள தண்ணீர் இறங்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு போதையில செம டான்ஸ் ஆடி இருக்காங்க. அதுவும் உடம்ப வளைச்சி நெளிச்சு அந்த அளவுக்கு நடனம். பார்ட்டினாலே டான்ஸ் அப்படின்னு தவிர்க்க முடியாத ஒன்று. அதில் மது அப்படின்றதும் நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் தவிர்க்க முடியாத ஒன்று தான். இந்த பார்ட்டிலையும் அதை பார்க்க முடிஞ்சுது. முதல்ல அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் மேற்கொண்டு பேசலாம். சன்னா செம டான்ஸ் இல்லைங்க. ஓகே, ஒரு நாட்டோட பிரைம் மினிஸ்டர், அதுவும் ரொம்ப அழகான பிரைம் மினிஸ்டர்னு இப்போ வரைக்கும் பல பேரால் வர்ணிக்கப்பட்டுட்டு இருக்கவங்க sanna marin. இவங்க சார்ந்து இப்பேற்பட்ட வீடியோ வெளியாயிருக்குன்னா சர்வதேச அரசியல்ல புயல் கிளம்பாமையா இருக்கும், கிளம்பி இருக்கு. அந்த சர்வதேச புயல் கிளம்புறதுக்கு அடித்தள புள்ளியா ஃபின்லாந்துக்குள்ளேயே பெரிய புயல் கிளம்பியிருக்கு. அந்த நாட்டோட எதிர்கட்சியினர்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, ஏமா உன்னை நம்பி நாட்டை கொடுத்தா நீங்கள் இது போல் குத்தாட்டம் போட்டு அந்த வீடியோ வெளியாகி அது ஒரு புதிய பிரச்சனை இங்கே பேசிக்கிட்டு இருக்கணுமா என்ன? இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாதுமா, தப்புமா அப்படின்ட்டு எல்லாம் போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. எதுக்கோ ஒரு படி மேலே போயிட்டு நீங்கள் ட்ரக்கை உட்கொண்ட மாதிரி இருக்கு, எதுக்கோ ஒரு சோதனை பண்ணிடலாமே அப்படின்ட்டு இந்த ட்ரக் டெஸ்ட்னு சொல்லுவாங்களே, போதைப் பொருள் உட்கொண்டிருக்காங்களா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிப்பதற்கான அந்த குறிப்பிட்ட சோதனை, அந்த சோதனைக்கு நீங்கள் உங்களை ஆட்படுத்திக்கணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் கேட்டிருக்கு. ஏன்னா போதைப் பொருள் ஒழிப்பை பற்றியும் sanna marin பல தடவை மேடைகளை பேசியிருக்காங்க. பேசுறவங்க முதல்ல ஒழுங்கா இருக்கணும், அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்லணும், நாட்டை திருத்தறதுக்கு அப்புறம் பிரயத்தனம் பண்ணணும். ஆனால் நீங்களே இது போல ட்ரக்கை உட்கொண்டு இது போல வேலையை பார்த்துருந்தீங்கன்னா மன்னிக்க முடியாத குற்றம், ஸோ அதுக்காக தான் டெஸ்ட் ஒன்று எடுக்கணும் அப்படின்றாங்க. இதுக்கு sanna marin அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் மது குடித்தேன், அது உண்மைதான், அந்த பார்ட்டியில் ஆடினது நான் தான், அந்த வீடியோ ஃபேக்கில் இல்லை, உண்மைதான், மது குடித்தது உண்மைதான், போதைப் பொருளாக நான் எதுவுமே உட்கொள்ளலைங்க, அதுக்கு எதிராக பேசிட்டு இருக்க நானே எப்படி போதைப் பொருள் உட்கொள்வேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை சார்ந்து நிறைய விஷயங்களை sanna marin சொல்லியிருக்காங்க. ட்ரக் டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நான் தயார், எப்போ வேணும்னாலும் டெஸ்ட்டுக்கு நான் என்னை உட்படுத்திக்க தயாராக இருக்கேன். பார்ட்டியில் வீடியோ அண்ட் ஃபோட்டோ எடுக்கிறது சகஜம்தாங்க. இதுக்கு முன்னாடி பல தடவை பார்ட்டி பண்ணியிருக்கேன், அப்பையும் பல பேரும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க, ஃபோட்டோஸை எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணது யாருன்னு சத்தியமாக எனக்கு தெரியாது. இந்த வீடியோ எப்படி லீக் ஆச்சு அப்படின்ற விஷயமும் எனக்கு இப்போ வரைக்கும் புரியல. எனக்கும் தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை இருக்குது, இன்னொரு பக்கம் இந்த ஒர்க் லைஃப்னு சொல்லுவாங்க, வேலை வாழ்க்கை. நான் வீட்டில் இருக்கிறப்ப வீட்டை பற்றி மட்டும் தான் நினைப்பேன், ஒர்க்கில் இருக்கிறப்ப ஒர்க்கை பற்றி மட்டும் தான் நினைப்பேன். ஆனால் அந்த இன்பிட்வீன் கேப் இருக்குல்ல, எல்லா மனுஷங்களும் இருக்க மாதிரி எனக்கும் அதான் அந்த ஃப்ரீ டைம். அந்த நேரத்தில் என்னோட நண்பர்களை மீட் பண்ணுவேன், அவங்க கூட சேர்ந்து பார்ட்டி பண்ணுவேன். அதை தான் இப்போ நான் பண்ணி வச்சுருந்தேன். என்னோட வயசுல இருக்க எல்லாருமே செய்கிற ஒரு சாதாரண விஷயம் தாங்க இது. இது எதுக்காக இவ்வளோ பெருசுபடுத்துறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பிறருக்காக, இதை தான் எல்லாருமே கவனிச்சு பார்க்கணும். மற்றவங்க இதை சொல்லுவாங்க அதை சொல்லுவாங்க அப்படின்றதுக்காக என்னோட சந்தோஷத்தை நான் குலைச்சிக்க விரும்பலை. நான் இப்போ இருக்க மாதிரியே தான் எப்போவுமே இருக்க விரும்புகிறேன். நான் யாருக்காகவும் என்னை மாற்றிக்க மாட்டேன், என்னோட கேரக்டரை மாற்றிக்க மாட்டேன்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. சரி, ரைட்டு. சேனாவுக்கு இந்த ஃபின்லாந்தில் இருக்க எல்லா அரசியல்வாதிகளும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எதிர்கட்சியினர் மட்டும் தான் தெரிவிக்கிறாங்க. மற்றபடி இவங்க தரப்பு அரசியல்வாதிகளாக இருப்பாங்களே, அவங்க இவங்களுக்காக வக்காலத்து தான் வாங்கிட்டு இருக்காங்க. அது இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும்னா, சேனாவை விமர்சிக்கிறவங்களா இருக்கட்டும், இந்த ஃபின்லாந்தில் இருக்க முக்கியமான மீடியாவாக இருக்கட்டும், இந்த வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, இப்போ டிபேட்டே நடந்துகிட்டு இருக்க அந்த நாட்டில், அப்பேற்பட்ட மீடியாவாக இருக்கட்டும், இவங்க எல்லாரும் நாங்கள் சொல்கிற விஷயத்த கவனத்தில் கொள்ளணும். உள்நாட்டு பிரச்சனை எவ்வளவோ இருக்குது ஃபின்லாந்துக்குள்ள, அதை பற்றி பேசலாம், அது ஒரு பிரயோஜனமாக இருக்கும். அதை விட்டுட்டு இவங்க பார்ட்டி பண்ண விஷயத்தை எடுத்து பெரிய டிபேட் ஒரு கண்டென்ட்டான பொருளாக பயன்படுத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னா இதெல்லாம் வீண் விரயம், நேர விரயம், இதையெல்லாம் தேவையெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. நாட்டோட வளர்ச்சினோ அதை நோக்கி போகலாம், இதெல்லாம் வேஸ்ட் அப்படின்றாங்க அந்த ஒரு சில அரசியல்வாதிகள். சரி, ஓகே. போன வருஷம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொரோனா லாக்டவுன் பிறப்பிக்கப்பட்டிருந்துச்சுல, அந்த டைம்ல இவங்க பார்ட்டி பண்ணி அது ஒரு பெரிய சர்ச்சையாக மாறுச்சு. ஏன்னா கும்பல் கூடக்கூடாது, அப்படி கூடுச்சுன்னா கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ரேப்பிடாக இருக்கும், அதனால இது போல யாரும் ஒன்று சேராதீங்க அப்படின்னு சொல்லியிருந்த அந்த நேரத்தில் இவங்க பார்ட்டி பண்ணது பெரிய விஷயமா மாறவே பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டாங்க. யாரு? நம்ம சானா. இது போன வருஷம். கடந்த வாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க ஒரு நைட் பார்ட்டியை அட்டன் பண்ணியிருக்காங்க. அது சம்மந்தமான புகைப்படமும் வெளியாகி இருந்துச்சு. ஆனால் அந்த பார்ட்டியில் அவங்க டான்ஸ்லாம் பண்ணல, ஜஸ்ட் உட்காந்துட்டு இருந்தாங்க. அங்கேருந்த சிலர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க, அவ்வளோதான். இது எல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இந்த ஜெர்மன் நியூஸ் அவுட்லெட் இருக்கு பார்த்தீங்களா, பில்டு, அவங்க ஒரு பெரிய நியூஸை வெளியிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையும் கவர் பண்ணி உலகத்தோட ரொம்ப பெரிய கூலான ஒரு பிரைம் மினிஸ்டர் சானா தான்ப்பா, எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க, ஆனால் பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது கலக்குறாங்க, சூப்பர்ப்பா அப்படி இப்படின்னு நிறைய ஏக வசனங்களை எட்டு கட்டி அது ஒரு பெரிய நியூஸாகவே கவர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த சர்ச்சைகளை சிக்கின சானா தான் இப்போ வீடியோ மூலமாக பெரிய தலைவலியில் சிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, யார் இந்த sanna marin? இவங்களோட லைஃப்பை கொஞ்சம் அப்படி ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வந்துட்டோம்னாக்கா உங்களுக்கு தெளிவான புரிதல் கிடைக்கும். இவங்களோட முழு பெயர் சானா மிரலா மெரின். இவங்க ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவங்க பருவ வயதை எட்டும் போதே அவங்களோட பேரண்ட்ஸ் பிரியிறாங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் கருத்து வேறுபாடு, ஸோ ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அம்மாவால் தான் இவங்க முழுக்க முழுக்க வளர்க்கப்பட்டாங்க. அம்மானா இப்போ சிங்கிள் பேரண்டாப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா டபுள் பேரண்ட் தான். புரியலையா? ஒன்றும் இல்லைங்க. இவங்க ஒரு தடவை அந்த விஷயத்தை ஓப்பன் அப் பண்ணியே சொல்லியிருந்தாங்க, எனக்கு ஒரு அம்மா கிடையாது, ரெண்டு அம்மா, ரெண்டு அம்மாவால் வளர்க்கப்பட்ட மகள் தான் நான் அப்படின்னு போல்டாக சொல்லியிருந்தாங்க. ஏன்னா சேனாவோட பேரண்ட்ஸ் பிரியிறாங்களே, அப்பாவும் அம்மாவும். அவர் சேனாவோட அப்பா அப்படி வெளியே போனதுமே இவங்களோட அம்மா இருக்காங்களே, இவங்களுக்கு ஒரு பெண் தோழி இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருந்திருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் தான் சேனாவை சின்ன வயசுலேருந்து ஃபுல்லாக வளர்த்துருக்காங்களாம். இந்த விஷயத்தை தான் பகிரங்கமாக அவங்க சொல்லியிருந்தாங்க, எனக்கு ரெண்டு அம்மான்னு சொல்லிட்டு. ஆனால் சேனாவோட அம்மா இருக்காங்களே, இவங்களை பல பேரும் விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சேனா இந்த விஷயத்தை வெளியே சொன்னதுமே விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது போல உங்களோட தாயாரும் அந்த இன்னொரு பெண்மணியும் ஓர்பால் ஈர்ப்பாளர்கள், ஸோ இவங்க மூலமாக தான் நீங்கள் வளர்க்கப்பட்டிருக்கீங்க, அதை ஓப்பனாக ஒத்துக்க வேண்டியதானே, அது இதுன்னு பல பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு பேசு பொருள் அப்படின்றது இப்போ வரைக்கும் பெரிய டாக்காக தான் ஃபின்லாந்தில் போய்கிட்டு இருக்கு. இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்குங்க. ஆனால் சானா இப்போ வரைக்கும் இது சார்ந்து தலை குனிஞ்சதே இல்லை. எதுக்கு தலை குனியணும்? மனுஷங்க எல்லாருமே ஒரு பாலினத்துக்குள்ளே வந்துடுறோம். பாலின ஈர்ப்பு, ஓர்பால் ஈர்ப்பு அப்படின்றதும் இப்போ பல நாடுகளில் சகஜமாக தான் பார்க்கப்பட்டு இருக்கு. பல நாடுகளில் ஓர்பால் ஈர்ப்பாளர்கள் திருமணமும் இப்போதைக்கு சட்டப்பூர்வமாக மாற்றப்பட்டுட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இது உண்மையாகவே இருந்தாலும் இவங்க வெட்கி தலை குனிய வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே, ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் தன்னோட இருபத்தி ஒன்பதாவது வயதுல sanna marin எம்பி ஆகுறாங்க. எத்தனை? இருபத்தி ஒன்பதாவது வயசுல. ஓகே, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வயசுல தாங்க ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு, அதாவது உலகத்தோட இளமையான பிரதமர் அப்படின்ற ஒரு பெரிய பெருமை இவங்களுக்கு கிடைக்குது. இவங்க ஃபின்லாந்தோட பிரைம் மினிஸ்டரா பதவி எடுத்துக்கிறப்ப அவங்களோட வயசு பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி நாலு. சார் ரைட்டுப்பா, இப்போ வரைக்கும் இவங்க தான் அந்த உலக சாதனை கையில வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்துல உண்டுல.
இப்போ இந்த சிலின்ற நாடு இருக்குல்லங்க, இதோட பிரசிடென்ட் கேப்ரியல் போரிக், இவர்கிட்ட தான் இந்த சாதனை இருக்கு. இவர் அந்த நாட்டோட அதிபராக பதவி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவரோட வயசு முப்பத்தி அஞ்சு, இப்போ அவரோட வயசு முப்பத்தி ஆறு. ஸோ உலக நாடுகள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல இளம் தலைவர்னு பார்த்தீங்கன்னா கேப்ரியல் தான். செகண்ட் பிளேஸ்ல தான் சேனா இருக்காங்க. ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுல என்ன தப்பு இருக்கு? ஆக்சுவலா ரெண்டு லைஃப்ன்றது எல்லாருக்குமே இருக்கு. நாம இப்ப வேலையே பண்ணிக்கிட்டு இருக்கோம், சாகிற கடைசி நிமிஷம் வரைக்கும் அதையே பண்ணிக்கிட்டு இருக்க போறோம். இருபத்தி நாலு மணி நேரத்துல ஃபுல்லா அதையே நோக்கி ஓடிக்கிட்டு இருக்க போறோம். இந்த சம்பாதிக்கிறதுன்றது வாழ்றதுக்காக தான். ஆனா வாழ்க்கையே சம்பாத்தியம் அப்படின்னே போயிடுச்சுன்னா எப்படி இருக்கும்? பல பேர் இவங்களை விமர்சிக்கிறாங்களா, அவங்களுக்கு இப்படிதாங்க ப்ரொஜெக்ஷன் இருக்கு. என்னங்க பிரைம் மினிஸ்டர் இதெல்லாம் பண்ணலாமா அதெல்லாம் பண்ணலாமான்னு சொல்லிட்டு போக போக பிரைம் மினிஸ்டர் சுடுதண்ணி குடிக்கக்கூடாது, பிரைம் மினிஸ்டர் அப்படின்றவங்க காலில் ஹீல்ஸ் போடக்கூடாது, பிரைம் மினிஸ்டர் அப்படின்றவங்க பாட்டு கேட்கக்கூடாது, பிரைம் மினிஸ்டர் அப்படின்றவங்க எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் உள்ளே வச்சுக்கணும், அதை டான்ஸ்ல ஆடி வெளியே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அவங்க ரிலாக்ஸ் ஆகிடக்கூடாது, அது இதுன்னு பல விஷயங்களை எதிர்பார்ப்பாங்க போல இருக்கு. அப்படிதான் தெரியுது. என் கட்சிக்காரர் என்ன பண்ணிட்டாப்ல, ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க, அவங்க கூட சில் அவுட் பண்ணியிருக்காங்க, இதை இவ்வளோ பூதாகாரமான விஷயமா மாற்றி விட்டுருக்காங்கன்னா புரியலங்க. இந்த பிற்போக்குத்தனம்னு சொல்லுவாங்களே, அது இங்கே லிட்ரலாக பார்க்க முடியுது. இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பக்கமால பேசவே முடியாதுங்க, இவங்க பக்கம் மட்டும் தான் பேச முடியும். இவங்க இன்கேஸ் போதைப் பொருளை உட்கொண்டிருந்தாங்கன்ற விஷயம் உறுதியாயிடுச்சுன்னா கண்டிப்பாக தப்பு தான், மாற்றமே இல்லை. ஆனால் சில் பண்ணுற விஷயத்த, அதுவும் இவங்களோட ப்ரைவேட்டான அந்த ஒரு ஈவெண்ட்டை வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வெளியே விட்டுருக்காங்கன்னா அந்த பயபுல தான் யாருன்னு தேடி பார்க்கணும். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்போ ஃபின்லாந்தில் இருக்க நிறைய அரசியல்வாதிகள் இவங்களை ராஜினாமா பண்ணுங்க அப்படின்னு ஒரு புதிய எதிர்ப்பு குரலை ஓங்கி ஒலிக்க செஞ்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் ராஜினாமாவாங்க? இன்னும் டெஸ்டே எடுக்கல, இவங்க ட்ரக்கை யூஸ் பண்ணிருக்கான்ற விஷயமே கன்ஃபார்ம் ஆகலை, அதுக்குள்ள ராஜினாமான்றாங்க. எனக்கு என்னன்னா, இவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்றது சூப்பராக இருந்துகிட்டு இருக்கு. இந்த வயசுல இந்த மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணலாம் பெரிய விஷயங்க, அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப எதுக்காக இது போல சின்ன காரணங்களை மேற்கோள் காட்டி அவங்கள ராஜினாமா பண்ணுங்க அப்படின்னு சொல்ற வரைக்கும் கொண்டுட்டு போறாங்கன்னு சத்தியமா மக்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். இதுதான் அரசியல், வேற எதுவும் இல்லை. எல்லா நாடுகள்லையும் அரசியல்வாதிகள் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க, அவங்களோட நோக்கமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இங்கே அதே தான். யோசிச்சு பாருங்களேன், வேலை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருந்தா நம்ம என்ன மிஷினா? நமக்கு ஓய்வுன்ற ஒண்ணு தேவையப்படாதா? மது பழக்கம் அப்படின்றது தப்பு தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழக்க வழக்கம் இருக்குங்க, அவங்களுக்கு அதுவே ஹேபிட்டா மாறி இருக்கலாம். நாம அதுல போயிட்டு இது குறை இது நேரம்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டாலே மற்ற வாழ்க்கையை எட்டி பார்க்கறத விட்டுருவோம். ஆனா நாம என்ன பண்றோம், உல்டாவா பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாம எப்படி இருக்குன்னு பார்க்கறது இல்லை, மற்றவனை கை காமிச்சுக்கிட்டு இருப்போம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், தலைவர் வாழ்க்கை அப்படின்னா இப்படிதான் இருக்கும். புரியலையா? நாம் என்ன நினைப்போம், பா ராஜா ராணி அப்படின்னு அவங்க செம்மையா வாழ்வாங்களே, இவங்களோட வாழ்க்கை வேற லெவல்ல இருக்குமே, நாம பார் நடுத்தர குடும்பத்துல பிறந்துட்டோம், நாமளும் ராஜாவோ இல்லை ராணியாவோ பிறந்திருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்போம், எவ்வளவு ஃப்ரீடமா இருந்திருப்போம் அதுன்னு நினைப்போம். ஏன் ஒரு நாட்டோட பிரைம் மினிஸ்டராவோ ஒரு நாட்டோட பிரசிடென்ட்டாவோ ஒரு மாநிலத்தோட சிஎம்மா கூட வச்சுக்கோங்களேன், அப்படி நம்ம இருந்தா கூட பயங்கர ஃப்ரீடமா இருந்திருப்போமே அப்படின்னு பல பேரும் நினைக்கலாம். இதான் மனித இயல்பு, நினைக்கலாம். ஆனா தப்புங்க. நீங்க தலைவர் அப்படின்ற ஒரு பதவிக்கு போயிட்டீங்க அப்படின்னாலே பொறுப்புன்றது உங்களை சூழ்ந்து நிற்கும். அதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம் தான் sanna marin. Party பண்ண ஒரு விஷயத்தை வச்சு இவ்வளவு தூரம் பெருசா மாத்திருக்காங்க. பிரதமர் பதவியை அப்படி அவங்க கிட்ட இருந்து அபகரிக்கிற அளவுக்கு போயிருக்காங்கன்னா இதுல புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நாட்டோல இந்த ஃபின்லாந்துன்ற நாடு சேரப்போகுது. இது கூட சேர்ந்து ஸ்வீடனும் சேரப்போகுது. யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட்டுக்கு மத்தியில இவங்க எடுத்த மிகப்பெரிய முடிவு இது. யாரு? sanna marin எடுத்த முடிவு. ரஷ்யா வார்ன் பண்ணியும் கூட இவங்க என்ன சொன்னாங்க, இல்லைங்க நாங்கள் நேட்டோல சேர்றதை உறுதிப்படுத்திட்டோம், ஏற்கனவே நேட்டோல முப்பது தரப்புகள் உறுப்பினர்களா இருக்கு, இப்ப நாங்களும் ஸ்வீடனும் உள்ள சேர்ந்துட்டா முப்பத்தி ரெண்டு தரப்பா மாறிடும். இதுக்கப்புறம் Finland நாட்டோட பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தல் வந்தாலும் எங்களுக்காக முப்பத்தி ஒரு தரப்பு பின்னாடியே ஓடி வரும் நேட்டோல இருந்து. அந்த ஒரு நிம்மதி எனக்கு இருக்கு. அதனால நேட்டோல Finland சேருதுன்னு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சு அதுக்கான விண்ணப்பத்தையும் சமர்ப்பிச்சாங்க. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இருக்கார்லங்க, ஆக்சுவலா அமெரிக்கா நேட்டோல பிரதானமான நாடு, லிட்டரலா அவங்க தான் லீடர்னே சொல்லலாம். பேருக்கு ஜென் ஸ்டோல்டன்பர்க் இருப்பாப்புல, அதான் உண்மை. இந்த அமெரிக்காவோட அதிபர் ஜோ பைடனு கையெழுத்துட்டு இருந்தாரு, ஓகே மனப்பூர்வமா நாங்களும் சம்மதிக்கிறோம் உள்ள Finland வரலாம்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதை ஒரு நெகட்டிவா தான் பாக்குறாரு. எல்லா நாடுகளும் இப்போ நாட்டோல போய் சேர்ந்துட்டே இருந்தா ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக அமையும் ஃபியூச்சர்ல. இதை நினைச்சு அவர் கலக்கத்துல இருக்காரு. இது சம்பந்தமா வார்னிங் கூட கொடுத்திருந்தாப்புல. ஆனா யார் என்ன சொன்னாலும் உலக அரசியல்ல தான் எடுக்கிறது தான் சரியான முடிவா இருக்கும், நாட்டு மக்கள் நலன் சார்ந்த முடிவா இருக்கும்னு அந்த அளவுக்கு சோபிச்ச sanna marin சார்ந்து தான் அந்த ஒரு வீடியோ வச்சுக்கிட்டு இப்ப பயங்கரமா கலப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்ன புரியலன்னா, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை எதிர்த்த ஒவ்வொரு நாடுகளோட அதிபர்களும் பிரதமர்களும் அடுத்தடுத்து ராஜினாமா, அடுத்தடுத்து பதவி இழப்பு, இது அப்படியே போய்கிட்டே இருக்கு. இது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் அவருக்கு என்னாச்சுன்னு பார்த்தோம், பிரிட்டனோட பிரைம் மினிஸ்டர் நம்ம போரிஸ் அவருக்கு என்னாச்சுன்னு பார்த்தோம். இந்த பட்டியலில் இவங்களும் இப்போ சேருவாங்களோ அப்படின்ற எதிர்பார்ப்பும் வெகுவா இருந்திருக்கு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.